அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது வேலைக்காரி திரைப்பட விமர்சனம். இந்த வேலைக்காரி என்பது நாடகமாக முதன் முதலாக எழுதப்பட்டது. இதனை எழுதியவர் அறிஞர் அண்ணாதுரை அவர்கள். 1947ஆம் ஆண்டு முதன் முதலாக நாடகமாக எழுதப்பட்டு 1949ஆம் ஆண்டு திரைப்படமாக வெளிவந்தது. அறிஞர் அண்ணாதுரை அவர்கள் முதன் முதலாக தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்தவர். இவர் பல்வேறு படைப்புகளை படைத்துள்ளார். அவற்றில் குறிப்பிடத்தக்கதாக கலிங்கராணி, காதல் ஜோதி, குமரிக்கோட்டம், வேலைக்காரி முதலானவை குறிப்பிடத்தக்க படைப்புகளாகும். கத்தியை தீட்டாதே புத்தியை தீட்டு என்ற புகழ்மிக்க சொற்றொடர் இந்த நாடகத்தில் இடம்பெற்றுள்ளது. பெண் விடுதலை, போலிச்சாமியார், ஜாதி பெருமை, பொருந்தாத மனம், பணக்காரர்களின் ஆதிக்க திமிர் போன்றவற்றை கடுமையாக சாடுவதாக இந்த வேலைக்காரி நாடகத்தை படைத்துள்ளார் அறிஞர் அண்ணா அவர்கள். வேலைக்காரி நாடகம் மொத்தம் 92 பக்கங்களையும் 54 காட்சிகளையும் உடையதாக அமைக்கப்பட்டுள்ளது. முதல்ல இந்த வேலைக்காரி திரைப்படத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான கதாபாத்திரங்கள்லாம் யார் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். வேதாச்சலம் முதலியார், அவர் தான் வட்டியூரோட ஜமீன்தார். அடுத்து சரசா, இவங்க தான் வேதாச்சலம் முதலியாரோட மகள். அடுத்து மூர்த்தி, வேதாச்சலம் முதலியாரோட மகன். அடுத்து அமிர்தம், அமிர்தம் தான் அந்த வீட்டோட வேலைக்காரி. இவங்களே இந்த ஒரு நேரத்தில் சுஹீர்தா அப்படின்ற ஒரு கதாபாத்திரத்துலையும் வருவாங்க. அடுத்து சொக்கன், வேலைக்காரன், வேதாச்சல முதலியாரோட மிக முக்கியமான வேலைக்காரன். அடுத்து முருகேசன், இந்த முருகேசன் அமிர்தத்தோட தந்தையாக இருக்கக்கூடியவர். சுந்தரம் பிள்ளை அந்த ஊர்லேயே வாழ்றக்கூடியவர், முக்கியமாக வேதாச்சல முதலியார்கிட்ட கடன் வாங்கி கடன் தொல்லையால் இறந்தவர். ஆனந்தன் சுந்தரம் பிள்ளையின் மகன், இவரே பரமானந்தன் அப்படின்ற இன்னொரு கதாபாத்திரத்திலையும் வருவார். அடுத்து மணி, ஆனந்தனோட நண்பன். ஹரிஹரதாஸ் போலிச்சாமியார். முத்தாயி அமிர்தத்தோட அம்மா. வேலைக்காரி திரைப்படத்தோட முக்கிய கதாபாத்திரங்களை யாருன்னு பார்த்தோம். இப்போது வேலைக்காரி திரைப்படத்தோட கதை சுருக்கம் என்னன்னு பார்க்கலாம். இந்த கதையில் முக்கியமாக வரக்கூடிய கதாபாத்திரம் வேதாச்சல முதலியார். இவர் அந்த வட்டியூரில் ஒரு பெரிய ஜமீன்தாராக இருக்கார். ரொம்ப பெரிய பணக்காரர். இவரோட வேலை என்ன அப்படின்னா வட்டிக்கு மக்களுக்கு கடன் கொடுக்கறது. அப்படி வட்டிக்கு கடன் கொடுத்து அவங்க குறித்த நேரத்தில் தரல அப்படின்ற பட்சத்தில் அவங்கள ஏமாற்றி அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய உடைமைகளை வந்து எழுதி வாங்கக்கூடியவர், இல்லைன்னா அரெஸ்ட் பண்ணிடுவேன், போலீஸ்கிட்ட சொல்லிடுவேன்னு சொல்லிட்டு அடியாட்களை வச்சு மிரட்டி அவங்ககிட்ட இருக்கக்கூடிய பொருளை வாங்குறது, இந்த மாதிரியான வேலைகளை செஞ்சு அது அளவுக்கு அதிகமாக பணத்தை சேர்த்து வச்சுருக்கக்கூடிய ஒரு பேராசை பிடித்த ஒரு ஜமீன்தார் அப்படின்னு தான் அறிமுகப்படுத்துகிறாங்க. அடுத்து அவருக்கு சரசா அப்படின்ற ஒரு பெண்ணும் மூர்த்தின்ற ஒரு மகனும் இருக்காங்க. சரசா அப்படின்றவங்க வந்து ரொம்ப ஒரு நல்ல நடனம் ஆடக்கூடிய ஒரு பெண். அதே நேரத்தில் ரொம்ப பணத்திமிரு முடித்த ஒரு பெண். அதே நேரத்தில் வேதாச்சல முதலியாரோட மகன் மூர்த்தி ரொம்ப ஒரு பண்புள்ளவனாகவும் ஏழைகள் மேலே ரொம்ப இரக்கம் குணமுடையவராகவும் இருக்கார்.
அடுத்து சரசாவோட சேலையை அமிர்தா மடித்து வச்சு அழகு பார்த்துட்டு இருக்கா. அப்படி பார்க்கும்போது தான் மேலே ஒரு சேலையை போட்டு வச்சு பார்க்குறா. உடனே சரசாவுக்கு கோபம் வந்து, ஏ என்னடி பண்ணுற, இப்படிலாம் நீ பண்ணனா உன்னோட உடம்புல இருக்க அழுக்குப்பட்டு என்னோட சேலையெல்லாம் அழுக்காயிடும் அப்படின்னு சொல்லி அவளை ரொம்ப கேவலமாக திட்டுறா. திட்டிட்டு அவளோட செருப்பை தூக்கி அவள் முகத்திலே வீசி எறிஞ்சிட்டு போய் இதை பாலிஷ் போட்டு நல்லா தொடச்சிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புகிறா. இதை பார்த்து அவங்க அண்ணன் மூர்த்தி வந்து சொல்கிறாரு, இதை நீ கொஞ்சம் பக்குவமாக சொல்லலாம்ல, ஏன் இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆமாம், நான் அப்படி தான் திட்டுவேன், ஏன் ஒரு வேலைக்காரியை திட்டுறதுக்கு எனக்கு உரிமை இல்லையா அப்படின்னு சொல்லி அவள் ரொம்ப பணக்கார திமிரோட பேசுகிறா. அதனால் மூர்த்தி சொல்கிறான், உன்னோட பணக்கார திமிரை அடக்கி வைக்கிறதுக்கு யார் வராங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அவன் அந்த இடத்த விட்டு கிளம்பி போகிறான். அடுத்து அந்த ஊரில் இருக்கக்கூடிய சுந்தரம் பிள்ளை. இந்த சுந்தரம் பிள்ளை யார் அப்படின்னா, அவர் வந்து இந்த ஊர்லேயே இருக்கக்கூடியவர். வேதாச்சலம் முதலியார்கிட்ட கடன் வாங்கியிருக்காரு. அதே நேரத்தில் கடன் வாங்கி குறிப்பிட்ட காலத்தில் அந்த கடனை தர முடியாமல் அவதிப்படக்கூடிய ஒரு மனிதர். அவர் தான் ஆனந்தனோட தந்தையாகவும் இருக்கார். வாங்கிய கடன் என்னாச்சு அப்படின்னு சொல்லி சொக்கன்ட்ட அனுப்பி கேட்க சொல்கிறாரு. ஆனால் சொக்கன் சொல்கிறான், ஐயா இப்படிலாம் கேட்டால் வராது, நம்ம வந்து போலீஸ்கிட்ட சொல்லி அரெஸ்ட் பண்ணிடுவோன்னு சொல்லி அவனை பயமுறுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி வந்து போலீஸ்கிட்ட சொல்லி நாங்கள் அரெஸ்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி சுந்தரம் பிள்ளை மிரட்டுறாங்க. அவர் வந்து போலீஸ் வந்து நம்மளை அரெஸ்ட் பண்ணிட்டா என்ன ஆகுறது அப்படின்ற ஒரு அவமானத்திலே அவர் வந்து தற்கொலை செஞ்சு இறந்து போயிடுறாரு. இதே நேரத்தில் வீட்டை விட்டு வெளியூர் போயிட்டு ரொம்ப வருஷம் கழிச்சு வரக்கூடிய அவங்க மகன் ஆனந்தன் வர்றான். அவன் வந்து கையில் வந்து ஒரு 200 ரூபா பணத்தோட வெளியூர்லேருந்து வர்றான். அதை பார்த்து அவனோட நண்பனான மணி வர்றான். மணி கேட்குறான், என்னப்பா இவ்வளோ வருஷமாக சம்பாதிச்ச உனக்கு ஒரு 200 ரூபா தான் பணம் கிடச்சிச்சா அப்படின்றாரு. ஆமாம், நான் ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு இந்த 200 ரூபாய் சேர்த்து வச்சுருக்கேன். இதை நான் வீட்டுக்கு கொண்டு போய் எங்கள் அப்பாட்ட கொடுத்து நான் ஏதாவது ஒரு தொழில் செஞ்சு முன்னேறலான்னு பார்க்குறேன். ஏன்னா எங்கள் அப்பாவும் என்னோடய வருகையை ரொம்ப நாளாக எதிர்பார்த்து காத்துட்ருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ரெண்டு பேருமே வீட்டுக்கு போகிறாங்க. ஆனால் வீட்டுக்கு போன பின்னாடி தான் தெரியுது அவங்க தந்தை வந்து இறந்து போயிட்டார் அப்படின்ற விஷயம். அதனால் ரொம்ப வருத்தப்படுறான். கடைசியில் பார்த்தா அவங்க அப்பா எழுதின கடிதம் ஒன்று கிடைக்குது. அந்த கடிதத்தை எடுத்து படித்து பார்க்குறான். அவனோட சாவுக்கு காரணம் அந்த ஊரை சேர்ந்த வேதாச்சலம் முதலியார் தான். அவர் அவமானப்படுத்தினால தான் இவர் வந்து தற்கொலைக்கு தூண்டப்பட்டு இறந்து போயிட்டார் அப்படின்ற விஷயம் தெரியுது. அதனால் தன்னோட அப்பாவோட சாவுக்கு காரணமான வேதாச்சலம் முதலியாரை எப்படியாவது பழி வாங்கிடணும் அப்படின்னு அவன் மனசில் அப்போவே நினச்சிக்கிறான். எப்படியாவது பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணத்தோட ஒரு கத்தியை எடுத்து கத்தியில் குத்தி கொண்டுடலான்னு சொல்லிட்டு கத்தியை தீட்டிக்கிட்டு இருக்கான். அதுக்கு மணி சொல்கிறான், கத்தியை தீட்டாத, உன்னோட புத்தியை தீட்டு. ஏன்னா நீ எப்படியாவது வேதாச்சலம் முதலியாரை கொன்னுட்ட அப்படின்னா போலீஸ் உன்னை விடாது, உன்னை வந்து கைது செஞ்சு அழைச்சிட்டு போயிடும். இதனால உனக்கு உன்னோட இறந்து போன அப்பா வந்து திரும்ப வரப்போகிறதில்ல. அதனால் கத்தியை தீட்டாத, உன்னோட புத்தியை தீட்டு. அவரை எப்படியாவது பழி வாங்கணும் அப்படின்னா அதுக்கு அவரை கொலை பண்ணக்கூடாது. கொலை பண்ணாமலே அவரை வந்து வேறு வழியில் வந்து அவரை கஷ்டப்படுத்தணும். அதனால் நீ நல்லா யோசித்து பாரு, இன்னொரு சந்தர்ப்பம் வரும், அப்போ வந்து அவரை பழி வாங்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. கத்தியை தீட்டாத, உன்னோட புத்தியை தீட்டு. எந்த ஊர் இந்த வேதாச்சலத்தை ஒரு பெரிய தலைவராக கடவுளாக கொண்டாடுதோ அதே ஊர் இந்த வேதாச்சலத்தை வந்து ஒரு இழிவாக பேசி திட்டணும். அதுக்கு அவர்கிட்ட இருக்கக்கூடிய கௌரவத்தை வந்து அழிக்கணும். அதனால் நல்லா யோசித்துட்டு முடிவெடு அப்படின்னு சொல்லி மணி வந்து அவருக்கு அறிவுரை சொல்கிறாரு.
மணியோட அறிவுரை கேட்டு அவனும் வேதாச்சலத்தை பழி வாங்குறதுக்காக ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கான். ஆனந்தன் இறை நம்பிக்கை அதிகமுடையவன். அதனால் வேதாச்சலத்தை எப்படியாவது பழி வாங்கிடணும், அப்படி பழி வாங்குறதுக்கு காளி தேவியால் தான் முடியும் அப்படின்னு நினச்சி தினமும் கோயிலுக்கு போகிறான். கோயிலுக்கு போய் தான் வேலை பார்த்து சம்பாதிச்சு வந்த பொருள் எல்லாத்தையும் கடவுளுக்கு பூஜை புனஸ்காரம் செய்கிறதுக்கு, சூடை வாங்குறதுக்கு, மாலை வாங்குறதுக்கு, பூஜை பொருள் வாங்குறதுக்கு இப்படியே வந்து செலவழிச்சுக்கிட்டே வர்றான். ஆனால் வேதாச்சலத்துக்கு காளியோட அருள் கிடச்சி அந்த ஊரிலே பெரிய ஜமீனாக வேதாச்சலம் வந்து உயர்றாரு. வேதாச்சலத்திட்ட மேலும் மேலும் செல்வம் குவிகிறது. இதனால் கோபம் கொண்ட ஆனந்தன் காளி கோவிலுக்கு செல்கிறான். காளியிடம் நீதி கேட்டு, உன்னையே நம்பி இருந்தேனே, இப்படி மோசம் செஞ்சுட்டியே அப்படின்னு சொல்லி கத்துறான். மாலையெல்லாம் எடுத்து வீசி அங்கே இருக்கக்கூடிய அந்த பூஜை பொருள்லாம் எடுத்து வீசுகிறான். அங்கே இருக்கக்கூடிய பழங்கள்லாம் எடுத்து உடைக்கிறான், கடவுள் மேலே போடுறான். இப்படி வந்துலாம் செஞ்சு அந்த அம்மனை வந்து அவன் அசிங்கப்படுத்துகிறான். உடனே அங்கிருந்த மக்கள் எல்லாருமே வந்து கடவுள் வந்து அவமானப்படுத்திட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை துரத்திட்டு ஓடி வராங்க. இவனும் அதுக்கு இந்த ஊர்க்காரங்களை துரத்தி வரனால பயந்துட்டு ஓடி போகிறான். ஓடி போகிட்டே இருக்கும்போது மணி எதிர்த்த வர்றான். எதிர் வருமோ அவன் மேலே மோதிடுறான். மோதின பின்னாடி ஏன்ப்பா இப்படி பயந்து வர அப்படிங்க, ஊரார்லாம் நான் வந்து கடவுளை அவமானப்படுத்தினால ஊரார்லாம் என்னை துரத்திட்டு வராங்க அப்படிங்கவும் சரின்னு ரெண்டு பேர் வந்து ஒரு ஓரத்தில் வந்து ஒளிஞ்சுக்கிறாங்க. ஊரார் வந்து அப்படியே தேடிட்டு போயிடறாங்க. அப்படி அவங்க ரெண்டு பேரும் ஒளிஞ்சிட்ட இடத்துல பார்த்தா ஏதோ ஒரு பொருள் தட்டுப்படுது. என்னன்னு பார்த்தோன்னா ஒரு பிணம் இருக்குது. அது இறந்து போன ஒரு பிணம். அந்த முகத்தை எடுத்து பார்த்தா அந்த முகமும் ஆனந்தோட முகமும் ஒரே மாதிரியே இருக்குது. அவங்களுக்கு ஒரே ஆச்சரியம். அதுக்கப்புறம் பார்த்தா அவன் பக்கத்தில் ஒரு டைரியும் இருக்குது. அந்த டைரியை எடுத்து பார்த்தா அந்த இறந்து போனவன் பேர் ஒரு பரமானந்தன் அப்படின்றதும், அவன் வந்து அவங்க அந்த இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மேவார் விலாசம் அப்படின்ற ஊரை சேர்ந்தவன் அப்படின்ற விஷயமும் அந்த டைரியில் வந்து எழுதியிருக்கு. இது வந்து ஒரு பெரிய வைர வியாபாரி, நிறைய ஊர்களுக்கெல்லாம் போயிட்டு வந்து வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு வைர வியாபாரி, பெரிய வியாபாரி. அங்கேருந்து கிளம்பி லண்டன், பாரிஸ் அப்படின்னு ஊரெல்லாம் உலகம்லாம் சுற்றின ஒரு பெரிய வியாபாரி. அவங்ககிட்ட வைர நகையெல்லாம் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுட்டு யாரோ திருடங்க தான் வந்து அவனை கொன்று போட்டுட்டு அவங்ககிட்ட இருக்கக்கூடிய வைரத்தெல்லாம் திருடிட்டு போயிட்டாங்க அப்படின்ற விஷயத்த வந்து அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. அப்போ தான் மணிக்கு வந்து ஒரு ஐடியா தோணுது. நீ என்னென்னா ஆனந்தன் வேண்டாம், நீ பரமானந்தன் மாதிரியே இருக்கிறதுனால நீ பரமானந்தனா அந்த ஊருக்கு போ அப்படின்னு சொல்லுவார். ஏன்னா அந்த மேவார் விலாசம் அப்படின்ற ஊரில் இருந்து பரமானந்தன் வெளியேறி கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் இவன் வந்து அங்கே அதிகமாக யாருக்கும் அடையாளம் தெரிய வாய்ப்பில்லை. அவனுக்கு சொந்தம்னு இருக்கக்கூடியது அவனோட அம்மா மட்டும்தான். அவங்க அம்மாவுக்கும் கூட கண் பார்வை இல்லை. அதனால் வாய்ஸும் மாறி இருக்குல்ல, அதனால் சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு போய் அந்த இவன் வந்து ஆனந்தன்ற பேரை விட்டுட்டு பரமானந்தனா போய் நடிக்கலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரோட திட்டத்துக்கு அப்புறம் அவன் வந்து போகிறான் மேவார்.
இப்படி இவங்க திட்டமிட்ட மாதிரியே மேவார் விலாசம் போகிறான். மேவார் விலாசத்தை போய் அம்மாவை பார்க்குறான். பார்த்துட்டு இவ்வளோ நாளாக ஊர் உலகெல்லாம் சுற்றிட்டு இருந்தேம்மா, இப்போ வந்து அம்மாவுக்கு கண் ஆப்ரேஷன் பண்ணுற விஷயம் தெரிஞ்சனால உங்களை பார்க்குறக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாட்ட சொல்கிறான். அவங்க அம்மாவும் ரொம்ப நாள் கழிச்சு தன்னோட மகனை பார்த்த சந்தோஷத்தில் அவங்களும் சந்தோஷமாக இருக்காங்க. அடுத்து பரமானந்தன் வந்து அந்த ஊருக்கு வந்துட்டா அப்படின்ற விஷயத்தை வந்து ஊருக்கெல்லாம் தெரியப்படுத்தணும், முக்கியமாக செல்வந்தர்களுக்கெல்லாம் தெரியப்படுத்தணும், அதுக்காக ஒரு டீ பார்ட்டி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி ஏற்பாடு பண்ணுறாங்க. அப்படி நடக்கக்கூடிய அந்த டீ பார்ட்டியில் சரசா வந்து நடனம் ஆடுறா. அப்போது தங்களோட குடும்பத்தோட அந்தஸ்துக்கு ஏற்றவாங்க அப்படின்னு பார்த்தா வேதாச்சலம் முதலியார் தான். அதனால் அவங்களோட மகளான சரசாவை வந்து தன்னோட மகனுக்கு திருமணம் செஞ்சு வைக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்திருக்காங்க அந்த பரமானந்தரோட அம்மா. அதனால் எப்படியாவது வேதாச்சலத்தை வந்து பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணத்தில் இருக்கிறதுனால அந்த திருமணத்துக்கு அவனும் வந்து ஒத்துக்கிறான். இப்படியே ரெண்டு பேருக்கு வந்து திருமணம் நல்லபடியாக நடக்குது. இங்கே இவங்களோட திருமண வாழ்க்கை நடந்துட்டு இருக்கு. அதே நேரத்தில் அவங்க வீட்டில் மூர்த்திக்கும் அமிர்தாவுக்கும் இடையில ஒரு காதல் உருவாக ஆரம்பிச்சிருக்கு. இப்போது பரமானந்தனாக இருக்கக்கூடிய ஆனந்தன் வேதாச்சலத்தை பழி வாங்குறதுக்காக முடிவு பண்ணிட்டான். அதனால் ஒவ்வொரு விஷயமா செய்ய ஆரம்பிக்கிறான். முதல்ல சரசாவை திருமணம் செஞ்சுட்டு அவளை வந்து ரொம்ப கொடுமைப்படுத்துகிறான். அப்படி ஒவ்வொரு முறை அவளை கொடுமைப்படுத்தும் போதெல்லாம் அந்த விஷயம் கேள்விப்பட்டு வேதாச்சலம் வந்து ரொம்ப வருத்தப்படுறாரு. வேதாச்சலம் முதலியார் தன்னோட அன்பு மகள் சரசாவை கொடுமைப்படுத்துகிற பார்த்து கண்ணில் மணியை போல் வளர்த்தேனே, இப்படி கதிகலங்க வந்து நிற்கிறாளே அப்படின்னு சொல்லி அழுகிற மாதிரி ஒவ்வொரு செயலாக செய்கிறான். அப்படி செஞ்சு செஞ்சு ஏதோ ஒரு விஷயத்த சொல்லி போய் உங்கள் அப்பாட்ட பணம் வாங்கிட்டு வான்னு சொல்லி அடித்து அனுப்புகிறான். அடுத்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் வந்து பார்ட்டி நடத்தணும், 5000 ரூபாய் பணம் வாங்கிட்டு வா இப்படின்னு சொல்லி அனுப்புகிறான். அவளை அடிக்காமல் கேட்டாலே அவங்க அப்பா பணம் தருவார். இருந்தாலும் கூட இவளை கொடுமைப்படுத்தணும், அதை பார்த்து அவங்க அப்பா வந்து மனசு கஷ்டப்படணும் அப்படின்றதுக்காகவே ஒவ்வொரு சமயமாக பார்த்து அவளை வந்து திட்டிக்கிட்டே திட்டுறது, அடிக்கிறது, இந்த மாதிரி வந்து கொடுமைப்படுத்திக்கிட்டே இருக்கான். அடுத்து அந்த வீட்டில் மூர்த்தியும் அமிர்தாவும் காதலிக்கிற விஷயம் அவனுக்கு தெரிஞ்சதுனால அவங்க ரெண்டு பேரோட காதலையும் பிரிக்கணும், அதே நேரத்தில் மூர்த்தி வந்து அந்த வீட்டை விட்டு வெளியேற்றிடணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறான் பரமானந்தன். அதனால் அவங்க காதலிக்கிற விஷயத்த வேதாச்சலம் முதலியார்கிட்ட சொல்கிறாரு. உன்னோட மகன் வந்து ரொம்ப ஒழுங்கா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க, ஆனால் வந்து அவள் வந்து இந்த வீட்டு வேலைக்காரியை வந்து காதலிக்கிறான் அப்படின்ற விஷயத்த வந்து காமிக்கிறாரு. காமிச்ச உடனே அவரும் வந்து ரொம்ப கோபப்பட்டு தன்னோட மகனை வந்து திட்டிடுறாரு. ஆனால் மூர்த்தி என்ன சொல்கிறான் அப்படின்னா, எனக்கு காதல் தான் முக்கியம், பணம்லாம் முக்கியம் இல்லை ஆனால் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டை விட்டு வெளியேறி வந்துடுறான். இப்படி தன்னோட மகன் வந்து வீட்டை விட்டு வெளியேறினதை நினச்சி வேதாச்சலம் முதலியார் ரொம்ப வருத்தப்படுறாரு. அவரோட வருத்தத்தை பார்த்து ஆனந்தனுக்கு ரொம்ப சந்தோஷமாகுது. அடுத்து சரசாவை கஷ்டப்படுத்தணுன்ற காரணத்துக்காக சரசா முன்னாடியே வேணும்னே அமிர்தா மேலே பிரியம் இருக்க மாதிரியும் அமிர்தாவை மேலே ஒரு ஆசை இருக்க மாதிரியும் அவளை வந்து நேரடியாக புகழ்கிறான். இதனால் சரசாவுக்கு நான் என்ன அத்தான் குறை செஞ்சேன், ஏன் என்னை இப்படி கஷ்டப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லி அவள் அழுகிற மாதிரியான துன்பங்கள்லாம் கொடுக்குறான். இந்த மாதிரி இவர் செய்கிறனால ஊரில் இருக்கவங்க எங்கள் எல்லாமே பரமானந்தனை வந்து ரொம்ப திட்டுறாங்க. அவள் வந்து ரொம்ப குடிகாரன், ஊதாரி, சூதாடி, கூத்திக்கல்லன் இப்படி வந்து அவன் மேலே வந்து நிறைய இழிவான பட்டங்கள்லாம் சுமத்துறாங்க. இதெல்லாம் வந்து வேதாச்சலம் முதலியாருக்கு கேட்குது. ஐயோ, நம்ம ஒரு மகன் வந்து வீட்டை விட்டு வேலைக்காரி மேலே காதலிச்சு வீட்டை விட்டு வெளியேறி போயிட்டான், இன்னொரு மகளோட வாழ்க்கையும் கூட இப்படி நாசமாக போச்சு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் நினச்சி நினச்சி வருந்தி அழுகிறாரு. ஏன்னா இதுதான் அவங்களோட திட்டமாகவும் இருந்தது இல்லையா. இப்படி பரமானந்தராகி இருக்கக்கூடிய ஆனந்தர் வந்து தன்னோட பேரை வேணும்னே கெடுத்துக்கிட்டாலும் கூட அது மூலமாக என்ன அவனுக்கு லாபம் அப்படின்னா, வேதாச்சல முதலியாரோட மருமகன் தான் இப்படிலாம் கெட்டு போகிறான் அப்படின்னு சொல்லி அவரோட பேரோட சேர்ந்து கெடணும் அப்படின்றதுக்காக தன்னைத்தானே தன்னோட பேரை வந்து கெடுத்துக்கிறான் இந்த பரமானந்தனாக இருக்கக்கூடிய ஆனந்தன்.
அடுத்து தன்னோட மனைவியை மறுபடியும் கொடுமைப்படுத்தி வேதாச்சலத்தை மறுபடியும் துன்பப்படுத்தி கடுப்பேற்றி தன்னோட மனைவியை எங்கூட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி தாங்கிட்ட தன்னோட வீட்டுக்கு அழைச்சிட்டு போகிறான். தன்னோட வீடுனா அந்த மேவார் விலாசமான அந்த வசதியான வீட்டுக்கு போகாமல் அந்த ஏழை குடிசைக்கு அழைச்சிட்டு போகிறான். அங்கே இந்த ஏழை குடிசைக்கு அழைச்சிட்டு போய் அங்கே வந்து நிறைய வேலைகள்லாம் வாங்குறான். அந்த தோட்டத்தில் இருக்கக்கூடிய காய்கறிலாம் பறிச்சுட்டு போய் சந்தையில் விற்றுட்டு வா, போய் தண்ணி எடுத்துகிட்டு ஒரு குடத்தை கொடுத்து தண்ணி எடுத்துகிட்டு வா அப்படிலாம் சொல்கிறான். நான் வேணால் வேலைக்காரியை துணைக்கு அழைச்சிட்டு மட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்குறா. அவள் சொல்கிறா, நீ வந்து பணக்கார பரமானந்தனோட மனைவி இல்லை, ஏழை ஆனந்தனோட மனைவி, அதனால் இந்த வேலைகளை நீ தான் செஞ்சணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப கொடுமைப்படுத்துகிறான். அடுத்து அந்த ஷூவை வீசி எறிஞ்சு இந்த ஷூவை வந்து நல்லா பாலிஷ் போட்டு கொண்டுட்டு வா அப்படின்னு சொல்லி அவளை வந்து ரொம்ப துன்புறுத்துறான். அப்போ தான் அவளுக்கு வந்து நினைவு வருது, நம்ம வேலைக்காரி அமுதத்தையும் இதே மாதிரி தான் நம்ம கொடுமைப்படுத்தணுன்ற விஷயம் வந்து லேசாக அவளோட மனசில் வந்து வந்து போகுது. என்னதான் இப்படி கொடுமைப்படுத்தினாலும் கூட சில நேரத்தில் வந்து பரமானந்தனுக்கு ஒரு வருத்தம் தான் இருக்க தான் செய்யுது. ஏன்னா தப்பு செஞ்சது வந்து வேதாச்சல முதலியார் தான், அவரை பழி வாங்குறதுக்காக தன்னோட மனைவியை கொடுமைப்படுத்துறேமே அப்படின்னு சொல்லி சில நேரத்தில் வருத்தம் இருந்தாலும் கூட இவளை துன்புறுத்தினா தான் அவங்க அப்பாவுக்கும் மனசு கஷ்டப்படும், அதனால் அப்படி தான் செய்கிறது நியாயம்தான் அப்படின்னு தன்னோட மனசை வந்து மாற்றிக்கிறான். அடுத்து வீட்டை விட்டு வெளியேறி போன மூர்த்தி சென்னைக்கு கிளம்பி அங்கே இருக்கக்கூடிய தன்னோட நண்பர்களோட உதவியோட அமிர்தத்தை திருமணம் செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறான். அது மாதிரி முடிவெடுத்த பின்னாடி இரவோடு இரவாக அமிர்தத்திட்ட சொல்லிட்டு நாம் திருமணம் செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு நான் நண்பர்களோட உதவி கேட்குறக்காக போகிறான். ஆனால் நண்பர்கள் யாருமே அவனுக்கு உதவி செய்யலை, கைவிரிச்சிட்டாங்க. சரி, மறுபடியும் தன்னோட மனைவி தன்னோட காதலியை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு போகிறான். ஆனால் அங்கே அமிர்தத்தை வந்து அவங்களோட சொந்த ஜாதியை சேர்ந்தவனுக்கு கல்யாணம் கட்டி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்பாடு பண்ணாங்க. ஆனால் அதுக்கு ஒத்துக்காதனால அவங்க அப்பாவாக இருக்கக்கூடிய முருகேசன் வந்து அந்த வீட்டையே எரிச்சு விட்டுறாரு. அப்படி வீட்டை எரிச்சிட்டனால வீட்டில் இருக்க எல்லாருமே இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களாம் சொல்கிறாங்க. ஆனால் மனம் முடிஞ்சு போகிறார் மூர்த்தி. சென்னையில் இருக்கக்கூடிய தன்னோட நண்பர்களும் கை விரிச்சிட்டாங்க, எந்த உதவியும் செய்யலை. வீட்டை விட்டு வெளியே வந்தாச்சு. தன்னோட காதலியும் இப்படி இறந்து போயிட்டா அப்படின்னு சொல்லி ரொம்ப வாழ்க்கையை வெறுத்து போன அந்த மூர்த்தி என்ன செய்கிறாருன்னா ஒரு ஆசிரமத்தில் போய் சாமியாராக போயிடுறாரு. அந்த ஆசிரமம் வந்து குரு ஹரிஹரதாஸ் அப்படின்றவரோட ஆசிரமம். அந்த ஆசிரமத்தில் போன கொஞ்ச நாளில் தெரியுது அந்த குரு ஹரிஹரதாஸ் வந்து என்ன அப்படின்னா ஆசிரமம் வந்து முறையாக நடத்தலை, அங்கே இருக்கக்கூடிய பெண்களோட கூத்தாடக்கூடிய ஒரு இடமா இருக்குது, அங்கே முறையில்லாத நிறைய செயல்கள்லாம் நடக்குது அப்படின்றத வந்து கண்டுபிடிக்கிறாரு. அடுத்து அந்த நடந்த அந்த பிரச்சனையில் அந்த குருவாக இருக்கக்கூடிய ஹரிஹரதாஸை மூர்த்தி கொன்னுறான். மூர்த்தி கொன்னது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய ஆட்கள்கிட்டையும் அவன் சிக்கிக்கிறான். என்னால் மூர்த்தி வந்து கொலை குற்றம் சாட்டப்பட்டு சிறையில் அடைக்கப்படுறாரு. அதே நேரத்தில் அவர் இப்போ வந்து தன்னோட மகளோட வாழ்க்கையும் இப்படி நாசமாக போயிடுச்சு, மகனோட வாழ்க்கையும் இப்படி போயிடுச்சேன்னு சொல்லி வேதாச்சல முதலியார் ரொம்ப வருத்தப்படுறாரு. அடுத்து வீடு தீ பிடிச்சதுனால ஊரை விட்டு போன அமிர்தாவை பார்க்குறாரு பாலு முதலியார். இந்த பாலு முதலியார் அப்படின்றது ஒரு பெரிய செல்வந்தர். அவருக்கு வந்து சுகிர்தா அப்படின்ற ஒரு பெண் இருந்தாங்க. ஆனால் அவங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் அவங்க இறந்து போயிட்டாங்க. ஆனால் அமிர்தாவை பார்க்கும்போது அவ தான் தன்னோட மகள் சுகிர்தா அப்படின்னு நினச்சிட்டு இருக்காரு. ஆனால் அமிர்தா எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க, ஆனால் கேட்கல. அதே நேரத்தில் அந்த அவரை மருத்துவம் பார்க்கக்கூடிய மருத்துவர்கள்லாம் வந்து கேட்குறாங்க, உங்களை தான் தன்னோட மகளாக நினச்சிருக்காரு, அவர் வந்து கொஞ்சம் மனநிலையிலும் உடல்நிலையிலையும் கொஞ்சம் பாதிப்படைஞ்சிருக்காரு. அதே நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் உதவி செஞ்சால் அவர் வந்து திரும்ப குணமாகி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, கொஞ்சம் உதவி செய்யுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அதனால் அமிர்தமும் ஒரு உதவி செய்யக்கூடிய நோக்கத்தில் அவரோட மகளாக இருக்காங்க. இப்படி இருக்க சூழலில் கொஞ்ச நாளாக பாலு முதலியாருக்கு வந்து உடல் நலமும் மனநலமும் சரியாயிடுது. சரியானாலும் கூட அமிர்தா வந்து தன்னோட சொந்த மகளாகவே பார்த்துட்டு வர்றாரு. அடுத்து போலி சாமியாரான ஹரிஹரதாஸ் கொலை வழக்கில் மூர்த்தி சிறையில் இருக்கார். அவரோட கேஸ் வந்து கோர்ட்டுக்கு வருது. அப்போ கோர்ட்டில் வரும்பொழுது அவருக்காக ஒரு வடநாட்டு வக்கீல் அப்படின்ற வேஷத்தில் ஆனந்தன் வந்து அவருக்காக வாதாட வர்றாரு. அப்படி வாதாட வரும்போது சில பல உண்மைகளை சொல்கிறாரு. அதாவது இந்த ஹரிஹரதாஸ் வந்து உண்மையான சாமியார் இல்லை, போலி சாமியார். அவர் யாருன்னா ஒரு 10-15 வருடங்களுக்கு முன்னால் அரசாங்கத்தால் தேடப்படக்கூடிய பண்டார பக்கிரி அப்படிங்கிற ஒரு ரவுடி தான். அவர் நிறைய கொலை கொள்ளை வழக்குகளில் ஈடுபட்டிருக்காரு. அவர் ஒரு முறை போலீஸ் கைது செய்து தப்பி ஓடும்போது துப்பாக்கியால் சுட்டிருக்காங்க. அப்படி சுடும்போது கையை தடுத்து இருக்காது, அந்த கையில் வந்து அந்த துப்பாக்கி சூடு இருக்கும். அந்த துப்பாக்கி சூடு வந்து வெளியில் தெரியக்கூடாதுன்றக்காக தான் கையில் வந்து படங்கள்லாம் வரைஞ்சி விபூதியெல்லாம் அடித்து அந்த துப்பாக்கி சூடு வந்து வெளியில் பக்தர்களுக்கு தெரியாத மாதிரி ஆசீர்வாதம் வழங்கிட்டு இருக்காரு. அவர் தான் வந்து பக்கிரி சாமி, உண்மையான சாமியார் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதே நேரத்தில் இவர் வந்து அரசாங்கத்தால் தேடப்படக்கூடிய ஒரு பெரிய குற்றவாளி அப்படின்ற விஷயத்தையும் சொல்கிறாரு. இந்த பக்கிரிசாமியை உயிரோடு கொண்டு வரவங்களுக்கு 10,000 ரூபாயும் பிணமாக கொண்டு வரவங்களுக்கு 50,000 ரூபாயும் அளிப்பதாக அரசாங்கம் அறிவிச்சிருக்கு. அதனால இந்த ஹரிஹரதாஸ் கொலை அப்படின்றது வந்து மூர்த்தி வந்து ஒரு திட்டமிட்டு செய்த ஒரு செயல் இல்லை, ஒரு தற்காப்புக்காக நடத்தப்பட்ட ஒரு கொலை தான். எப்படி இருந்தாலும் அரசாங்கத்தால் தேடப்படக்கூடிய பெரிய குற்றவாளி தான் ஹரிஹரதாஸ். அவரை கொலை செஞ்சதுக்காகவும், இது கொலை வந்து ஒரு தற்காப்புக்காக நடந்தாலும் கூட அரசாங்கத்தால் அறிவிக்கப்பட்ட அந்த தொகை வந்து மூர்த்திக்கே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வாதாடுறாரு ஆனந்தன். அரசாங்கமும் அதை ஏற்றுக்கொண்டு அவருக்கு வந்து விடுதலை அளிக்கிறது. இப்படி தன்னோட மகன் விடுதலை அடைஞ்ச செய்தி கேட்டு ரொம்ப மகிழ்ச்சியில் இருக்கார் வேதாச்சல முதலியார். அதனால் ஆனந்தன்ட்ட எவ்வளோ உங்களுக்கு சன்மானம் வேணும் அப்படின்னு கேட்கும்போது ஆனந்தன் சொல்கிறாரு,
எனக்கு சன்மானமாக மூர்த்தி பாலு முதலியாரோட மகள் சுகிர்தாவை தான் திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் மூர்த்தி வந்து நான் அமிர்தாவை தான் விரும்புகிறேன், என்னால் சுகிர்தாவை திருமணம் செஞ்சுக்க முடியாதுன்னு சொல்கிறாரு. ஆனாலும் கூட நீங்கள் சுகிர்தா வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்த பின்னாடி தான் சுகிர்தா தான் நான் தான் விரும்பின அமிர்தா அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கிறாரு.
இப்படி மூர்த்திக்கும் வேலைக்காரியான அமிர்தாவுக்கும் திருமணம் நடந்த பின்னாடி தான் ஆனந்தர் ஒவ்வொரு உண்மையாக சொல்கிறாரு. நான் வந்து ஒரு பெரிய பணக்காரனான பரமானந்தன் இல்லை, உங்களால் கொல்லப்பட்ட சுந்தரம் பிள்ளையோட மகன் ஒரு சாதாரண ஏழை தான் அப்படின்ற விஷயத்த சொல்கிறாரு. அதுக்கடுத்தும் உங்கள் பையன் திருமணம் செய்துக்கிட்ட வரும் ஒரு பெரிய பணக்காரனா பாலு முதலியாரோட பொண்ணு இல்லை, உங்கள் வீட்டு வேலைக்காரி அமிர்தம் தான் அப்படின்ற விஷயத்தையும் சொல்கிறாரு. இதெல்லாம் சொல்லி முதலியாரோட திமிர்த்தனமான மனப்பான்மை, பண ஆசை மற்றும் மக்களை மோசமாக நடத்துறது போன்ற எல்லா விஷயங்களையும் சொல்லி இதெல்லாம் வந்து உங்களுக்காக எடுத்து சொல்லி உங்களை பழிவாங்கணுன்ற காரணத்துக்காக தான் உங்களோட மகளையும் நான் கொடுமைப்படுத்தினேன் அப்படின்ற விஷயத்தெல்லாம் வந்து சொல்கிறாரு. இதனால் தன்னோட மனசில் வந்து வருந்தி இனிமேல் அந்த மாதிரி யாருக்கு தீங்கு செய்யக்கூடாது அப்படின்ற தன்னோட தவறு வந்து உணர்ந்து திருந்துறாரு வேதாச்சல முதலியார்.
இவ்வாறு குடும்பமும் ஒன்று சேர்கிறது. இந்த திரைப்படமும் நிறைவடைகிறது. நன்றி.